Hi friends, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே கமெண்ட்ல கேட்ட இடத்துக்கு தான் வந்திருக்கோம். எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா மணப்பாடுக்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க உள்ள போயிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா மணப்பாடுக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் எத்தனை பேர் MANAPAD பார்க்கலையா? ஒன்றும் கவலை இல்லை, நம்ம சுற்றி காட்ட போகிறோம். வாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சென்ட் பிரான்சிஸ் சேவியர் இருக்காங்களே, அவங்க வந்து மணப்பாடுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வருஷத்துலேயே வந்திருக்காங்க. அதுக்கு ஒரு ஆலயம் மாதிரி இருக்குது, அங்கே தான் வந்துட்டோம். இதோட வரலாறு எனக்கு ஃபுல்லாக தெரியல, தெரிஞ்ச அளவுக்கு இதை வாசிச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடமே பார்த்தீங்கன்னா பயங்கர அமைதியாக இருக்குங்க. நான் பேசுறது எக்கோ அடிச்சு கேட்குது, எப்படியோ இருக்கு. அவ்வளோ அமைதியாக சூப்பராக இருக்கு. அடுத்த இடத்துக்கு போவோம். உள்ளே போயிட்டு வரேன், யாருமே வேற மாதிரி கிளைமேட் மாதிரி இருந்துச்சு. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பவர் பிளான்ட் வந்து தெரியும், உடன்குடி பவர் பிளான்ட். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா குகை கிணறு புனித ஊற்று நீர் இதுக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். பூட்டி வச்சிருக்காங்க. ஒரு மாதிரி பள்ளமா புகை மாதிரி தாங்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா பீச்சை போய் சுற்றி காட்டுறோம் வாங்க. கடல் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அமைதியாகவும் இருக்கு, அதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்ரோஷமா இருக்கு.
இங்க இருந்து பார்க்க போகும்போது அந்த லைட் ஹவுஸ் அந்த கோயிலும் எப்படி தெரியுது பாருங்க. ஒரு மலை மேலதாங்க அந்த லைட் ஹவுஸ் இருக்கு, கோயில் இருக்கு. முடிஞ்சா உள்ள போய் காட்டிக்குவோம். நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு பேக் சைடு தாங்க இருக்கும். அதாவது பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுவே பயங்கர அழகாகவும் இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த மலை மேலே அவ்வளோ அழகா இருக்குது, உங்களுக்கே தெரியும். அவ்வளோ ஒரு மேட்டில் இருக்கு. இது எவ்வளோ அழகா பள்ளத்துல தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லை, இதுலேயே ஒரு இயற்கையான இயற்கை கொடுத்த வரம் தான் சொல்லுவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. இந்த இடத்துல வச்சு நிறைய Tamil சினிமாக்கள்ல இருந்து நிறைய சினிமா ஷூட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணி விட்டு போயிருங்க. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு அடிவாரத்துல தாங்க இருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாறையா இருக்கு. இந்த பாறைக்கு மேலதான் அந்த இருக்கு சர்ச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல எனக்கு ஓரளவு ஒருத்தவங்ககிட்ட கேட்டுன்னு தான் தெரிஞ்சதுதான். இந்த இடம் ஃபுல்லாவே தண்ணியா தான் இருந்திருக்கு. பாறைக்கு பாதி இது அங்கதான் அப்படியே ஃபுல்லா மேடா இருந்திருக்கு. இப்பதான் கடல் வத்தி உள்ள போன மாதிரி இருக்கு. அதை ஒருத்தவங்க சொன்னாங்க, அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்றேன். பார்த்தீங்கன்னா பார்க்கவே பயங்கரமா இருக்கு. பாறையெல்லாம் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம சிங்கம் டூ படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான சீன்ல நம்ம சூர்யா சாருக்கும் நம்ம ஹன்சிகா மேடம்க்கும் ஒரு சீன் பயங்கரமா இருக்கும். அந்த இதுதான் பார்த்துக்கோங்க. இந்த சர்ச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு Tamil படத்துல வந்திருக்கு. எந்த படம் தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணி விட்டு போயிருங்க. இந்த சர்ச் பார்த்தீங்கன்னா நம்ம நீர்ப்பறவை படத்துல வரும் ஒரு சாங்ல அந்த சர்ச்சு தாங்க. பார்த்தீங்கன்னா மணப்பாடுல கனவா மீன் வாங்கி சாப்பிட போறோம். வாங்கியிருக்கோம், வாங்கி சாப்பிட்ருவோம். சூப்பராக இருக்கு மீன், வாங்கி சாப்பிடுவோம். சூடாக இருக்கு. ஆவி எப்படி பறக்கு பாருங்க. இதோட பார்த்தீங்கன்னா நம்ம MANAPAD ட்ரிப்பு எண்ட் ஆகுதுங்க. அடுத்த ஒரு டிஃப்ரெண்டான பிளேஸ் போய் Video போடுறோம். இந்த Video எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டாடா.